Hello friends, welcome back to my channel. Vadivel ஒரு பழமொழி ஒன்று சொல்லார், தென்னையில் இருந்தவனுக்கு திடுக்குன்னு கிடைச்சது அதிர்ஷ்டம். அதுமாரி நம்மளுக்கு திடுக்குன்னு தான் சில பொருள் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அது பார்க்கும்போதே உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது.
ஏய் என்ன கொஞ்சம் மேல வா. இங்க இங்க இப்படி வா, கைக்கு ஏறுவா வா.
உண்மையிலே இதில் இருக்கிற ஐட்டம்லாம் ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்குது. இதில் அப்படியே உங்கள் கூட சாப்பிட்டீங்கன்னா அப்படியே ஷேர் பண்ணுறேன்.
சொல்றேன், நாசமா போவ, அழிஞ்சு போவ. டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா.
ஃபஸ்ட்டு வந்து இந்த எள்ளுல செஞ்சது இருக்கிற ஸ்வீட்டோட இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இன்னும் அப்படி ஒரு தரணும்லாம். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இந்த உருண்டை இதுவும் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் இது இது கொஞ்சம் உருளைக்கிழங்கால செஞ்சது, அந்த அளவுக்கு இல்லை. இதுவும் வந்து ஒரு உருளைக்கிழங்கு ரோல் மாரி தான். இதில் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப கேவலானா இதுதான். சாப்பிடவே பிடிக்கல எனக்கு. ஏதோ பிஸ்கெட்டு கிரீம் மாரி இருக்குது, நல்லாவே இல்லை, சுத்த வேஸ்ட்டு. அப்புறம் இது நல்லா இருக்குது. இது நல்லா நல்லா குங்குமம் போலாம் தூவி அது உள்ளே வந்து மீட் இருக்குது போல தெரியுது. மீட்னா மட்டனு. இது நல்லா இருக்குது. ஃபைனல் டச்சாக அந்த ஸ்வீட்டு. அது உள்ளே ஏதோ தூளெல்லாம் போட்டுருக்காங்க, நல்லா இருக்குது. எல்லாத்தையும் உள்ளே அனுப்புகிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ண போதும். சின்ன பையன் வந்து வண்டி ஷார்ட் பண்ணுன்னா ஏன்னு கேட்டால், இதுமாரி எங்கள் அண்ணன் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகணும், மாமா ஷார்ட் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். எந்த ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகிறாங்கன்னு தெரில, இல்லை விளையாட்டுக்கு வந்து சொன்னானான்னு தெரில. ஒரு டைம் இதுமாரி பசங்ககிட்டையும் சொல்லி அனுப்பிவிடுவாங்க. ஏன்னா மேடம் ஏன்னா ஃபோனில் பேசின்னு இருந்தாங்கன்னா, இல்லை ஓனர் கூட பேசின்னு இருந்தாங்கன்னா பசங்க வந்து சொல்லணும் வண்டி ஷார்ட் பண்ணு குமார் அப்படின்னு.
அதுமாரி அவங்க சொல்லி வந்து சொன்னானா இல்லை இவனே விளையாட்டுக்கு வந்து சொன்னாட்டான் சொல்லிட்டு மேலே போயிட்டான். வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன், பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகிறாங்கன்னு. ஹாஸ்பிட்டல் தான் இட்டுன்னு வந்திருக்காங்க பையனை, சின்ன பையனை இட்டுன்னு வந்து விட்டு நான் போய் ஒரு டீ ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே வில்லேஜ் டீ கடைன்னு ஒரு கடை ஒன்று இருக்குது, கேரளா கடை. அங்கே போய் ஒரு டீ ஒன்று வாங்கிக்கினேன். அந்த கரெக்டாக எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கிறாங்கன்னா அது தெரியுதா தெரியுதா இல்லைன்னு தெரியல உங்களுக்கு. அந்த ஹாஸ்பிட்டல் தான் போயிருக்காங்க. வரும்போதே காமெடி வேறு. இதுமாரி பையனை சண்டை போட்டேன், எதுக்குற ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் அப்படின்ட்டு. இதுமாரி பல்லு சரியில்லை, பல்லு வச்சுன்னு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பல்லை காட்டினான். நானாக சண்டை போட்டேன், சாக்லேட் அதிகமாக துண்ணா இப்படி தான் அவன் பல்லு, எதுக்குற நீ சாக்லேட் தின்ற, சாக்லேட் சாப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கத்தன மாதிரி அவங்க பையன் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டான். அப்புறம் அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம் குமார் வந்து உனக்கு வந்து ஒரு பிரதர் மாரி அண்ணன் மாதிரி, அவன் சொன்னால் கேட்கணும், இனிமேட்டு சாக்லேட்லாம் சாப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த அப்படியே நேராக உடனே அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. குமார் இதுமாரி சொல்கிறான், சுல்தான் வந்து இனிமேட்டு சாக்லேட் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டான் அப்படின்னு. எதனா ஒரு விஷயம்னா உடனே ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. நல்லா தான் இருக்குது. கரெக்ட் சாய். எப்போ வருவாங்கன்னு தெரியல, வரும்போது வரட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஏழரை மணி ஆகுது, இன்னும் வரல. நாலு நாற்பதுக்கு வந்தேன் இங்கே. ரெண்டரை மணி நேரமாக இங்கே இருக்கிறேன். ஓனர் வேறு கால் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னாரு. எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு வேறு தெரியல. ஐயோ, வெயிட்டிங்லேயே தலை வலிக்குது. பத்து மணிக்கு தான் ரூமுக்கு போனோம். போனோடனே பசங்களை பார்க்குக்கு விளையாட இட்டுன்னு வந்துட்டாங்க. நானும் சும்மா அப்படியே வாக்கிங் மாரி நடந்துன்னு இருக்கேன். இது இப்போ பதினோரு மணிக்கு முடிச்சுட்டு வருவாங்க. பதினோரு மணிக்கு போய் தான் டின்னர் சாப்பிடணும். சும்மா அது வரைக்கும் அப்படியே நடக்கலாம். எங்கன்னா ஜாரா ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி. எங்கே இது ஹாஸ்பிட்டலு தெரியுதா இல்லைன்னு தெரியல, அது தெரியுதா? ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி. மணி பதினொன்று நாற்பத்தி ஆறு ஆகுது. இப்போ தான் ரூமுக்கு வந்தோம். நான் வரும்போதே ரோஸ்ட்டு கட்டின்னு வந்தேன். ஒரு ரோஸ்ட் எவ்வளோனா நானூறு ஃபில்ஸ். அதான் ஒன்று கட்டின்னு வந்தேன். பசி ஒன்றும் முடியலங்க, ரொம்ப பசி எடுத்துச்சு. ரொம்ப நேரம் நடந்துன்னு இருந்தேன்னா கட்டியோம், டக்குன்னு பசி எடுத்துச்சு. நல்லா தான் இருக்குது ரோஸ்ட் ரோஸ்ட்டு. இதில் வந்து கடலை சட்னி வாங்கின்னு வரல, வெறும் கார சட்னி மட்டும் வாங்கின்னு வந்து சாப்பிட்றேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டே தூங்குறேன். நாளைக்கு வீட்டில் சந்திக்கிறேன். பாய்.